வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு ஜாதகர் கேட்ட கேள்வி வந்து வீடு பாக்கியம் எப்போது அப்படிங்கிறது. அவருக்கு வந்து வீடு எப்போது அமையும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருந்தது. அவருடைய ALP லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இந்த லக்னத்திற்கு ஜாதகர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஜாதகர் ஆல்ரெடி ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆறாம் இடம்னு என்ன சொல்லுவோம்? கடன், நோய், பிரச்சனைகள் அப்படிங்கிறது. இந்த ஜாதகருக்கு பிரச்சனை சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது இருக்குதான்னா நீண்ட கால கடனாக இருந்தது, தற்போது அது குறைந்து வருகிறது அப்படிங்கிறது சொல்லலாம். இப்ப கடன் சம்பந்தப்பட்டது ஜாதகருக்கு ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நாலாம் பாவகம் வீடு அப்படிங்கிறது மன யோகம்னு சொல்லுவோம். இந்த நாலாம் பாவக அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். அவர் எங்க இருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துல. அப்ப இந்த ஜாதகருக்கு ஆல்ரெடி தாயோட வீடு அப்படிங்கிறது இருக்குது. இவர் வெளிநாட்டுல வீடு வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் ஜாதகருக்கு தற்போது அதிகம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வீடு வாங்குவதற்குண்டான யோகம் இருக்குதான்னா அவருக்கு இருக்குது. எப்போ அப்படின்னா இப்பவே நல்லா தான் இருக்குது. ஆனா இந்த கோச்சாரத்துல அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதம் கேது பகவான் சொல்லக்கூடிய கிரகம் தற்போது இந்த இடத்துல பயணம் செய்யறாரு. அப்ப ஜாதகருக்கு ஒரு மனப்பிரச்சனை, வீடு வாங்குறதுல சிறு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது இவருக்கு. இந்த கோச்சார கிரக பயிற்சிக்கு பிறகு இந்த நாலாம் பாவகம்னு சொல்லக்கூடிய வீடு அமைப்பாக இருப்பதனால் அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதம் முடிந்து அடுத்தது பரணி நட்சத்திரம் முதல் பாதம் வரும்போது ஜாதகருக்கு வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திராதிபதி சுக்கிரன் எங்க இருக்காருன்னா பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையால் வீட்டை பார்ப்பதால் அந்த வீடு வாங்குவதற்குண்டான யோகம் இந்த ஜாதகருக்கு இந்த பரணி நட்சத்திரம் முதல் பாதத்துல ஜாதகருக்கு நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் ஒரு நிகழ்வு நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. இங்க தொடர்புகள் இருக்குதானா ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி கோச்சாரத்துல கேதுவும் ராகுவும் ஜாதகருக்கு முயற்சிகள்ல ஒரு விரயமும் முயற்சிகள்ல ஒரு தாமதத்தையும் கொடுக்குதா அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த கிரக பயிற்சிக்கு பிறகு இந்த அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதம் முடிந்து பரணி நட்சத்திரம் முதல் பாதம் வரும்போது ஜாதகருக்கு வீடு அப்படிங்கிறது அதுவும் லோன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதே சொல்லலாம். வாங்கலாமானா வாங்கலாம் அப்படிங்கிறது அவருக்கு கூறப்பட்ட பலன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் வீடு பார்த்து வச்சிருப்பாரு, இல்லைன்னா அந்த வீட்டை வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிருப்பாரு. அதே வீட்டை திருப்பி வாங்குவதற்குண்டான ஒரு காலமாக அமையும் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொன்னோம். ஆமா, ஒரு நிலம் நாங்க பார்த்து வச்சிருக்கோம், கொஞ்சம் கை கூடி வரல, அதுக்கப்புறம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஒரு நட்சத்திர புள்ளிகள் போகும்போது இந்த நிகழ்வு இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறத அக்ஷய லக்ன பத்ததியில ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.